Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா பாரதியார். பாரதியாரின் வாழ்க்கை குறிப்பிலிருந்து பாரதியார் பற்றி பார்க்க போகிறோம். பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணியம். ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள். மனைவி செல்லம்மாள். காலம் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்திருக்காரு. அதாவது முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. டிசம்பர் பதினொன்று செப்டம்பர் பதினொன்றில் இறந்திருக்காரு. புனைப்பெயர் செல்லிதாசன். செல்லிதாசன் என புனைப்பெயரை கொண்டவர் பாரதியார்.
பாரதியாரின் சிறப்பு பெயர்கள்: தமிழ் புதுக்கவிதையின் தந்தை, பாட்டுக்கொரு புலவன் பாரதி என பாரதிக்கு சிறப்பு பெயரை கொடுத்தது கவிமணி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, அமரகவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி என சிறப்பு பெயர்களை கொண்டவர் பாரதியார்.
உரைநடை நூல்கள்: ஞானரதம் தமிழின் உரைநடை காவியம். தராசு சந்திரிகையின் கதை. உரைநடை நூல்கள் பாரதியாரோட உரைநடை நூல்கள். கவிதை நூல்கள்: கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. குயில் பாட்டுன்றது அது ஒரு காவியம். பாஞ்சாலி சபதம் அதுவும் காவியம். காட்சி வசன கவிதை, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை.
பாரதியாரின் சிறுகதைகள்: திண்டிய சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதைக்கொத்து. கதைக்கொத்து அப்படின்றது ஒரு சிறுகதை தொகுப்பு. நாடகம்: பாரதியாரோட நாடகம் எதுனா ஜெகசித்திரம்.